வணக்கம், இது Tamil dialogue two point O. Jacqueline வந்து அன்ஷிதா மேல வந்து கையை வச்சுட்டாங்க, அடிக்க பாஞ்சாங்க. ஸோ ஜாக்லினுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சு திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கு. இங்க முதல்ல வந்து ஜெஃப்ரி அவனுக்கு தான் கொடுத்துருக்கணும், குறும்படம் போட்டு காட்டி கொடுத்துருக்கணும். ஆனா அதை பண்ணல, வாயிலே குறும்படம் போட்டாரு. ஜெஃப்ரி நீ வந்து கன்னத்துல அடிச்ச ராணவ அப்படின்னு சொன்னாரு. அங்க அதே டாஸ்க்ல வந்து ரயான் வந்து பஜார் அடிச்சதுக்கு அப்புறமா, டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராணவ அடிக்க போனா அப்படி ரயானுக்கும் கொடுக்கல. ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்ட வார்னிங் என்னன்னா, நீ அடிச்ச ஜெஃப்ரி, ரயான் நீ போனது தப்பு ரயான், கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நீ அடிக்க போவ, பாய்வ, இனிமே இந்த மாதிரிலாம் பாயக்கூடாது, பாஞ்சிங்கன்னா கதவை திறந்துருவேன், வெளியே போகணும் அப்படின்லாம் சொன்னாரு. அங்க ரயான் அடிக்க போனது தப்பு, ரயானுக்கு வார்னிங் கொடுக்கணும். அதை விட அதிகமாவே ஜெஃப்ரி கொடுக்கணும். ஏன்னா அவன் இன்னொருத்தர்கிட்ட கேட்டுட்டு அடிக்கட்டுமா அடிச்சிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா அடிக்கிறான். அவன் அடிக்கணும் அப்படின்னு தான் அடிக்கிறான் இன்டென்ஷனோட. அவன் கோவத்துல கூட ஒண்ணு பண்ணிடல, அவன் நிதானமா இருக்கிறான். ராணுவ பின்னாடி வந்து அவனை பிடிச்சிட்டு இருக்க அப்படி ஸ்ட்ராங்கா பாடியை. அப்ப ஒரு கையை வந்து சௌந்தர்யா, இன்னொரு கையை வந்து ஜாக்லின் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப லூஸ் ஆகும்போது ஜெஃப்ரி பாத்தீங்கன்னா அங்க கேட்டுட்டு அடிக்கிறான். அதுக்கு முன்னாடியும் ராணா வந்து டைட்டாலாம் பிடிக்கல, கொஞ்சம் லூஸா தான் பிடிச்சிருந்தா அப்படி. ஸோ அப்ப ஹெவியா வார்ன் பண்ணிருக்கணும், எல்லோ கார்டு அதான் ரெட் கார்டு வந்து கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்கல அப்பவே. ஸோ வார்னிங் போட்டாரு, கதவை திறந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயினாரு. பயந்துருவாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்து டெவில் டாஸ்க்ல நம்ம சௌந்தர்யா அக்கா பாஞ்சி போயிட்டு அடிச்சாங்க தர்ஷிகாவை. அப்பவும் பார்த்தீங்கன்னா ஹெவியா வார்னிங், ஹெவியா கொடுக்கல, கார்டும் கொடுக்கல. நம்ம கொடுக்க சொன்னோம், கொடுக்காம என்ன நான் இப்பதானே வார்ன் பண்ணேன், திரும்பவும் பண்றீங்க, இனிமே அது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. கதவை திறந்துருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போனாருன்னு நினைக்கிறேன். பாஞ்சி போவாதீங்கன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா அடுத்த வாரமே அதே பேக்கரி அக்கா பார்த்தீங்கன்னா திரும்ப பாஞ்சி போறாங்க. யார்கிட்ட? அன்ஷிதா கிட்ட, இந்த லேபர் டாஸ்க்ல. ஸோ அங்கேயும் வார்னிங் கொடுப்பாருன்னு பார்த்தா, கார்டு கொடுப்பாருன்னு பார்த்தா கொடுக்கல. ஏன்னா ரெண்டாவது முறை தொடர்ந்து பண்றாங்க அடுத்தடுத்த வாரங்கள்ல. அப்புறம் சொல்ற ஹோஸ்ட்டுக்கு என்ன மரியாதை இருக்கு? ஸோ கொடுக்கல. அப்ப என்ன சொன்னாரு, நான் சிரிச்சுட்டே சொல்றேன், நான் சீரியஸா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப ஜாக்லின் இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை பத்தி பேசுவோம், ஃபுல் சம்பவத்தை, யார் மேல தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஆக்ட் தப்பு தானே, அடிக்க பாயிருது. ஸோ அதனால வந்து இப்ப இவங்க ஜாக்லினே என்ன பண்ற போறாரு, அவங்கெல்லாம் அவ்வளவு பண்ணாங்கல்ல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபோர்ஸா வந்து ஜாக்லினை அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, கார்டை எடுத்து நீட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம பார்வையில என்னங்க அவ்வளோ நடந்துச்சு அப்பெல்லாம் கொடுக்கல அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் பார்வையில பாத்தீங்கன்னா நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் வாரம் வாரம், இதுவரை மூணு முறை வார்னிங் கொடுத்துட்டேன், நாலாவது முறை ஒருத்தர் பண்றாங்கன்னா அப்ப அந்த நாலாவது முறை பண்றவங்க மேல தானே அந்த கோபம், இதுவரை அடக்கி வச்சிருந்த கோவம்லாம் வெளியே வந்துரும்ல அவருக்கு. ஸோ அதனால முரட்டத்தனமா ஜாக்லினை போட்டு அடிக்கவும் வாய்ப்பு இருக்கு விஜேஎஸ். அப்படி அடிச்சாருன்னா ஜாக்லின் தான் ஸ்கோர் ஏறும் ஒரு பக்கம். ஏன்னா பாருங்களேன், சம்மந்தமே இல்லை. இதுக்கு முன்னாடி அவ்வளோ ஹார்டாக பண்ணவங்களெல்லாம் விட்டுட்டு இப்போ இங்கே பண்ணா, ஸோ ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது இதில். இதில் நீங்கள் எது நடக்கும், இல்லை எது நடந்தால் கரெக்டாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஜஸ்ட்டு கலாச்சிட்டு தான் போனோம். ஏன்னா இப்போ லாஸ்ட் டைம் வந்து சௌந்தர்யாவை கலாச்சாரில் நான் வந்து சிரிச்சுட்டே சொன்னார்ல, நான் வந்து சீரியஸாக சொல்கிறேன்னு, அந்த மாதிரி தான் சொல்லிட்டு போகணும். ஏன்னா ஒருத்தருக்கு அந்த மாதிரி இன்னொருத்தருக்கு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்புறம் ஜாக்லினை மட்டும் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருந்ததுல ஆரம்பத்தில், அந்த பேர் திரும்பவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். இப்போ நடந்த சம்பவத்துக்கு வந்தோம் அப்படின்னா, இங்கே நேற்று வந்து மஞ்சரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இங்கே வந்து கல் கோட்டை தான் முக்கியம், கோட்டையில் அந்த பேஸில் எத்தனை கல் இருக்குது அப்படிங்கிறது தான் ட்விஸ்டாக இருக்கும், கலைஞ்ச கல்லெல்லாம் கணக்கில் வராது, ஏன்னா அதுக்கு தானே பேஸில் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் பேஸில் கட்டப்படுற அந்த கோட்டை கல் நம்பர் அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து அதுக்கு உள்ளே இருக்கிற முயல் இருக்குல்ல, அதுதான் போன சீசனில் இந்த மாதிரி தான் வச்சாங்க. அதில் அந்த பச்சோந்தி என்று அழைக்கப்பட்ட இந்த பேக்கரி அக்காவின் நண்பர் இருக்கார்ல விஷ்ணு, அவர் தானே அதிக முயல்களை எடுத்தார். அதில் இப்போ பேஸ்ல வந்து முயல் இருக்கணும். இப்போ கோட்டையெல்லாம் கலைச்சி விட்டுருக்குறாங்க இந்த ரெண்டு டீம், வேற blue and yellow team, Muthu Jack team ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெஃப்ரி கிட்ட இருந்த மொத்த கல்லையும் முடிச்சு விட்டாங்க. இப்போ முடிச்சு விட்டாங்க. இப்போ அங்கே பேஸ் மட்டும்தான் இருக்குது, முயல் அவங்க கிட்ட இருக்கு. அப்ப பேஸ்ல அந்த முயலை வச்சுட்டு சுத்தி நின்று தானே பாதுகாக்கணும். ஆனா அவங்க அதை பண்ணாம பவித்ரா ட்ரெஸ்ல சுத்திக்கிறாங்க. உள்ள இறுக்கி பவித்ரா மேல உட்கார்ந்து ரெண்டு பேரும் காலில் மேல ஆப்போசிட் ஆப்போசிட்ல கட்டி பிடிச்சிக்கிறாங்க இறுக்கி பேஸ் மேல உட்கார்ந்து. பேஸ் மேல யாருன்னா உட்காருவாங்களா? இது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து எங்களுக்கு கோட்டையே இல்லையே, நாங்க உட்காருவோம் அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த முத்துக்குமரன் வந்து சரி விடு இருந்துட்டு போட்டோம், நான் உங்களுக்கு சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, அதை பண்ணுங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா இது ஏற்கனவே போட்ட பிளான் தான். இங்க வந்து ஜெஃப்ரியை வந்து நான் அட்டாக் பண்ண போறேன், மஞ்சரி வந்து அன்ஷிதா கிட்ட போட்டும், ஜாக்லின் நீ வந்து பவித்ராவை அட்டாக் பண்ணு, மற்றதை வந்து முடிச்சிடலாம், ஈஸியாக கோட்டையை கலைச்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டாங்க. அதே பிளான் தான் இங்கேயும் எக்ஸிக்யூட் பண்றாங்க. இவ்வளோ நியாயமா ஆடணுமா முதல்ல? ஏன்னா மஞ்சரி வந்து ஒரு பெண் தனியா இருக்கும்போது இங்க நாலஞ்சு பேர் போய் அட்டாக் பண்ணாங்கல்ல, அப்ப பெண்ணு ஆணுலாம் பார்க்கல, அப்ப வந்து பிளேயர் அப்படின்னு தானே பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது இப்ப ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க ஜெஃப்ரி டீம்ல, ரெண்டு அன்ஷிதா பவித்ரா ஜெஃப்ரி மூணு பேரு, அதுல ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இப்போ இந்த பக்கம் ரெண்டு டீமும் சேர்ந்ததுன்னா, இப்போ இவங்க ஜெஃப்ரி டீம்ல மூணு பேரு, இங்க முத்து டீம்ல மூணு, ஜாக்லின் டீம்ல மூணு, மொத்தம் ஆறு பேரு. இந்த ஆறு பேர்ல பாத்தீங்கன்னா அஞ்சு பேருமே போயிட்டு பிரிச்சு விட்டாங்கன்னு வச்சுங்க, லாக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், மூணு பேரையும் லாக் பண்ணி புடிச்சுக்கிட்டாங்கன்னா ஈஸியா அதை எடுத்துட்டு வந்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு டீமும் மோதலாம். ஆனா அப்படி பண்ண வேணாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. நியாயமா விளையாடலாம், அங்க ரெண்டு பெண்கள் இருக்கிறதுனால ரெண்டு இந்த டீம்ல இருந்து ஒரு பெண்ணும் இந்த டீம்ல இருந்து ஒரு பெண்ணை மட்டும் அனுப்பி அவங்க வந்து அவங்களோட ஸ்ட்ரகிள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க.
இந்த இந்த அளவுக்கு நியாயம் பார்த்து விளையாடுறவங்க கிட்ட தான் அந்த மாதிரி டிராமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த டிராமா குயின், டிராமா குயின் சொல்ல முடியாது, ஒரு ஏஞ்சல் வேஷம் போடுற டெவில் இந்த அன்ஷிதா. இந்த பவித்ரா தெரியும்ல, அது கடிக்கெல்லாம் பாயிறாங்க, என்ன கேரக்டர்னு புரியல நமக்கு. அதை வேற நியாயப்படுத்துறாங்க, என்ன நீ வேற கடிச்சிக்க, யார் சொல்லுவாங்க இதெல்லாம்? அறிவு இல்லை. இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டு ஒரு நேஷனல் சேனல்ல இருக்கிற ஒரு வைடா இவ்வளோ ஆடியன்ஸ் பாக்குற ஒரு ஷோல போயிட்டு சரி சாரி தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகணும், கூனி குறுகி நிக்கணும் தப்பு பண்ணிட்டு. அதுக்கு வந்து நீ வேணா கடிச்சுக்கோ அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு, எனக்கு என்ன பண்றது, எல்லாரும் தப்பு பண்ணாங்களே நானும் பண்ணேன்றது என்னது இதெல்லாம் லாஜிக்கா இதெல்லாம்? ஸோ இப்போ கூட அப்படி உட்கார்றதே தப்பு இல்லை. அப்புறம் எப்படி எடுப்பாங்க? ஆண்கள்லாம் வரக்கூடாது, வந்தாங்கன்னா வேற மாதிரி பழி போட்டுருவோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸுக்குள்ள சுத்தி வைக்கிறது என்னது இது? அதையெல்லாம் கேப்டன் விஷால் கேட்க மாட்டேன் அப்படி. ஏன்னா அங்கே அன்ஷிதா இருக்கிறாங்கல்ல, அவருக்கு வந்து நமக்கு தான் அன்ஷிதா, அவருக்கு பார்த்தீங்கன்னா அது அசீம். ஸோ இங்கே வந்து அதுக்கப்புறமா உட்கார்றாங்க, இப்போ பிரித்து விட்றாங்க. மஞ்சரி போயிட்டு இவங்கள பிடிச்சிட்டாங்க அன்ஷிதாவை, ஜாக்லின் போயிட்டு பவித்ராவை பிடிக்கிறாங்க, மாற்றி பிடிச்சிட்டாங்க. ஜாக்லின் வந்து அன்ஷிதாவை பிடிச்சிட்டாங்க, இங்கே மஞ்சரி வந்து பவித்ரா கிட்ட வந்து எடுக்க பார்க்குறாங்க. அப்போ கையை வந்து கைக்குள்ள ட்ரெஸ்ஸுக்குள்ள சுற்றி கையை இப்படி உட்காந்துட்டு இருந்தா பிரிச்சு கையை விளக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இவன் பண்றான், ஜெஃப்ரி என்ன பண்றான், ஆரம்பிச்ச உடனே அவன் இப்படி இருக்கான்ல, ஓடுறான் குடு குடுக்குன்னு சுத்தி ஓடி போயிட்டு தீபக் கோட்டையை இடிச்சிட்டான், உதைச்சிட்டான். உதைச்சிட்டு அங்கிருந்து சுத்தி ஓடி போயிட்டு ரயான் கோட்டையை உதைக்க போறான். ரயான் அதுக்குள்ள வந்து தடுத்துட்டு அப்படி திரும்ப ஓடி வந்து தீபக் கோட்டையை வந்து ஒரு முறை உதைச்சிட்டான். என்னடா சுத்தி சுத்தி ஆட்டம் காட்டுங்கிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிரண்டு பாக்குறாங்க. முத்து இங்க இருக்கிறாரு அந்த முயல் எடுக்கிறதுக்கு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி விலகுனாங்கன்னா ஈஸியா பவித்ரா கிட்ட இருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாரு அவரு. இங்க தீபக் பார்த்துட்டே இருந்தாரு, இவனை வந்து சமாளிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல பாஞ்சு லாக் போட்டாரு, பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ரஞ்சித் ஓடுறாரு. அப்புறமா தான் ரஞ்சித் ஓடி போயிட்டு அவரும் போயிட்டு லாக் பண்ண, அப்ப தீபக் சொல்றாரு, ரெண்டு பேர்லாம் இவனை பிடிக்குவானா, நீங்க பிடிக்கிறீங்களா, வேணா நீங்க பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பிடிச்சிருந்த ஜெஃப்ரியை ரஞ்சித் கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்துடுறாரு. இப்ப இவரு ரொம்ப ஸ்ட்ராங்கா லாக் போட அவன் துள்ளுவான்ல, ரெண்டு பேரும் பயங்கரமா கட்டி உருண்டுட்டு இருந்தாங்க இந்த பக்கம். இப்ப இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜாக்லின் அன்ஷிதாவை பிடிச்சிருக்கிறாங்க. இங்க பவித்ராவுடைய கையை எடுத்துட்டு ஒரு கட்டத்துல முத்து அந்த முயலை எடு எடு எடுன்னு சொல்லிட்டு மஞ்சரி கத்துறாங்க. அப்ப வந்து முத்து வந்து எடுக்காம தயங்குறாரு, ஏன்னா ட்ரெஸ்ஸுக்குள்ள இருக்கு. இவரை தான் இவனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க, என்ன ஷாம்பு போடுறீங்க பவித்ரா அப்படின்னு கேட்கறான், என்ன மாதிரியான ஒரு பவர்ட் இவன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அதை பத்தி பேசுவோம், ஏன்னா அது நிறைய விஷயங்களை சொல்றாங்க. இங்க எடுக்கணும்னு நினைச்சிருந்தா ஈஸியா எடுத்திருக்கலாம், ட்ரெஸ்ஸுக்குள்ள வைக்கிறது தப்பு இல்லை. ஆனாலும் வந்து அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு, அப்படியே நிக்கிறாரு. மஞ்சரி கத்துறாங்க, எடு முத்து எடு முத்துன்னு கத்துறாங்க. ஏன்னா விட்டாங்கன்னா மறுபடியும் க்ளோஸ் பண்ணி படுத்துருவாங்க சுருண்டு, அப்புறம் எப்படி எடுக்க முடியும்? அப்புறம் கையை பிரிக்கவே விட முடியாது இல்ல. அவங்க கத்தும் போது முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா நிக்கிறாரு முத்து. அப்போ மஞ்சரி வந்து சொல்றாங்க, டேய் ஜெஃப்ரின்னா எடுத்திருப்பான்டா அப்படின்னு. ஜெஃப்ரி எடுப்பான், ரஞ்சித் கூட எடுப்பாரு, எடுத்திருக்கிறாங்க. ஜெஃப்ரி எல்லாம் அதெல்லாம் பார்த்துருக்கானா என்ன? ஸோ இங்கே தான் இந்த மாதிரியான சலுகைகள்லாம் அவனுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா.
இது சலுகை மாதிரி தானே, எக்ஸ்ட்ரா தானே. இப்போ வேற யாரும் கையை வைக்க முடியாது, வச்சாங்கன்னா அது வேற மாதிரி திருப்பிடுவாங்க. ஆனா ஜெஃப்ரி வந்து வைக்கலாம். அவர் ஆல்ரெடி நார்மலாவே ஸ்டாண்டா தானே சுத்திட்டு இருப்பாரு, ஒரு பக்கம் சவுண்டுக்கு இன்னொரு பக்கம் அன்ஷிதாக்கு. ஸோ அவர் என்ன வேணா பண்ணலாம். மஞ்சரி வந்து சொல்லும் போது முத்து சொல்ற அப்படி கத்திட்டு அப்படி முத்து கோவம் வந்துருச்சு. ஜெஃப்ரி பண்ணுவான், நான் பண்ண முடியாது, நான் ஜெஃப்ரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. கத்துவாங்கல்ல, ஏன்னா இவருக்குன்னு ஒண்ணு இருக்கும்ல, இவருடைய பிளே இவரு வேற மாதிரி தானே இருந்திருக்கு, அதே போல தானே இருக்கும். ஜெஃப்ரி பண்றதெல்லாம் இவர் பண்ண முடியுமா? பண்றதுக்கு முன்னாடியே இவனுங்க கேஸ் எழுதுறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாம காமெடி பண்ண ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கேஸ் எழுதிட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது எப்படி கை வைக்க முடியும்? கை வைக்கணும் இன்னும் ரொம்ப சிம்பிளா தான் சொன்னேன், எல்லாருமே சேர்ந்து போய் அட்டாக் பண்ணலாங்க. Everything is fair in love and வாருங்கிற மாதிரி தானே முதல்ல இவங்க நாலு பேர் அஞ்சு பேர் போயிட்டு ஒரு தனியா இருந்த பொண்ணுகிட்ட வந்து புடுங்கினாங்க. அப்படி அது புடுங்குறது கரெக்டுன்னா இந்த அஞ்சு பேரும் போயிட்டு அந்த ரெண்டு பெண்களை கிட்ட இருந்து அந்த முயலை எடுத்துட்டு வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்ல. ஆனா அப்படி பண்ணல இவங்க. அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ரகிள் போகுது. இந்த ஸ்ட்ரகிள்ல பாத்தீங்கன்னா கை வந்து பவித்ராவுடைய கையை இவங்க பிடிக்கிறாங்க, பவித்ரா கவுந்து படுத்துட்டாங்க. இப்ப அவங்க மேல அன்ஷிதா வந்து அவங்களுக்குள்ள பாடிக்குள்ள கையை விட்டு இறுக்கி இவங்க மேல படுத்துக்கிறாங்க காப்பாத்துறதுக்கு. அவங்களுக்கு மேல ஜாக்லின் வர்றாங்க. இந்த ஸ்ட்ரகிள்ல பாத்தீங்கன்னா ஜாக்லின் கால் வந்து உள்ள மாட்டிக்கிச்சு, மஞ்சரி கை வந்து உள்ள மாட்டிக்கிச்சு. ரெண்டு பேரும் மேல படுத்துட்டு இருக்காங்க, பவித்ராவும் அன்ஷிதாவும். ஸோ இப்போ வந்து கத்துறாங்க, கை கை கைன்னு இவங்க கத்துறாங்க, அவங்க கால்னு கத்துறாங்க. இதுக்கு நடுவுல வந்து முத்து போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, ரஞ்சித்தை வந்து எழுப்பிட்டு விடுங்க, இவ்வளோலாம் டைட் பண்ண தேவையில்லை, இவனை எழுப்புங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா ஜெஃப்ரி மேல கையை போட்டுட்டு பிடிச்சிக்கிட்டு அப்பயும் சொல்ற அப்படி நம்ம பாதையில் இருக்கிறோம், இங்க வந்து உருண்டா அடிபடும், நம்ம வேணா புல்தரைக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டுட்டு அவனை அப்படியே உருட்டிட்டு புல்தரைக்கு போயிடுறாரு. அப்பயும் கான்சியஸா சேஃபா விளையாடணும்னு சொல்லிட்டு அவர் இருக்காரு. அப்ப ரொம்ப கேஷுவலா தான் பிடிச்சிருந்தாரு ஜெஃப்ரியை முத்து. இப்ப ரஞ்சித் அங்கிருந்து வராரு. இங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் போயிட்டு இருக்கும்போது கையை விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரு, விளக்குறாரு. அப்புறம் ட்ரெஸ்ஸை வேற அட்ஜஸ்ட் பண்ணி விட்டேன், விளக்கணும் ட்ரெஸ்ஸை அப்படின்னு அவர் சொல்றாரு. அது நமக்கு காட்டப்படல, அந்த டுவெண்ட்டி ஃபோர் செவன் கிளிப்லேயே அது இல்லை. இப்ப அந்த ஸ்ட்ரகிள்ல பாத்தீங்கன்னா இவங்க கத்துறாங்க, ஜாக்லின் ஒரு பக்கம் கத்துறாங்க, மஞ்சரி ஒரு பக்கம் கத்துறாங்க, கை கை கால் கால்னு கத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க விட மாட்டாங்க. முத்து அங்கிருந்து கத்துறாரு, டேய் அங்க பாருங்கடா ஜாக்லின் ஜாக்லின் கத்துறாங்க பாருங்கடா, ஜாக்லினை பாருங்கடா அப்படின்னு கத்துறாங்க. ஹோல்டு பண்ணுங்க. முன்னாடியே வேற விஷால் கிட்ட சொல்லிட்டு போயிட்டு, அப்படி விஷால் நீ கேப்டன், போட்டியில இல்ல, நீ வந்து உனக்கு ரூல்லாம் தெரியும், என்ன ரூல் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ரூலை வந்து மீறினா நீ தான் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அப்படி முத்து. இப்ப கத்துறா, அப்படி யாராவது அங்க புடிங்கடா, போய் பிரிச்சு விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போயிட்டு பிரிச்சு விடுறாங்க, விடுறதுக்கு விடுறாங்க. விடும் போது பாத்தீங்கன்னா நான் கைன்னா ஜாக்லினும் மஞ்சரியும் கேக்குறாங்க, நீங்க வந்து கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு நீங்க சொல்லும் போது நாங்க விடுறோம்ல ஸ்ட்ரகிள்ல, அப்ப நாங்க சொல்லும் போது நீங்க விடணும்ல அப்படின்னு கேட்டா அன்ஷிதா அப்பவும் விடல. பவித்ராவை திருப்பி போட்டு பவித்ரா மேல ஏறி உட்காந்துக்கிட்டு, பவித்ரா உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருக்காங்க மறைச்சு, அவங்க மேல இவங்க ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த பக்கம் வா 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 வான்னு அப்படின்னு கத்துறான்.
பக்கத்துல இந்த ஜாக்லின் கோவம் வந்துருச்சு. அதான் ஏறி போயிட்டு கையை போட்டு வா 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 அப்படின்னு சொல்லிட்டு கையை போட்டு பிடிக்கிறாங்க. அதுக்குள்ள எல்லாரும் வந்து விலக்கி விட்டாங்க. என்ன அடிக்க வர்ற அடிக்க வர்ற அடிக்க பாயிற, நீ பொய் சொல்ற பொய் சொல்ற, பிபி சீசன் எயிட்டீன் நீ தான் பொய்காரி, பொய் வேஷம் போடுற அப்படின்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நடிக்கிற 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 அப்படின்னு மஞ்சரியும் நடிக்கிறாங்களாம், ஜாக்லினும் நடிக்கிறாங்களாம். சொல்றது யாருன்னா இந்த அன்ஷிதா. இவங்க ராணுவுக்கு அடிபடும் போதே வந்து நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ப்ரமோல வர்றதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவனுக்கு நிஜமாவே அடிபட்டுருச்சு, மூணு வாரம் ரெஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா எழுந்து அப்படியே ட்ராமா பண்ணேன். அழுகுற மாதிரி நான் அப்படி நினைச்சிருக்க கூடாது, நான் பேசியிருக்க கூடாது, சாரி அப்படின்லாம் சொன்னேன். அதுக்கப்புறம் தனியாக கிச்சன்ல வேற போய் ட்ராமா பண்ணேன். அங்கேயே மஞ்சரி வந்து சொன்னாங்க, இனிமே யாருக்காவது அடிபட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா செகண்ட் தாட்டே வேணாம், அதை நம்புவோம். அதுக்கப்புறம் நடிக்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் அப்புறமா, முதல்ல நம்புவோம், மெடிக்கல் டீமுக்கு அனுப்புவோம் அப்படின்னு அப்பவே சொன்னாங்க. அதுக்கப்புறம் சாரி கேட்கறதெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணாங்க. அப்ப இந்த அன்ஷிதா எழுந்து எங்க சாரியை வந்து நீங்க நல்லிஃபை பண்றீங்க, ஒன்றும் இல்லாம பண்றீங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆமா, ஒன்றும் இல்லாம தான் பண்றாங்க, இப்ப நடந்தது இருக்கட்டுங்க, இனிமே அதை பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப தெரியுது இல்ல, திரும்ப யாரு பண்ணாலும் நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னா அப்ப இதுதான் நடிச்சிட்டு இருக்கு. இது பார்க்கும்போதே பக்கா தெரியுது, பக்கா ஆக்டிங்கு, ஏஞ்சல் வேஷம் போடுற டெவில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டெவில் டாஸ்க்லேயே எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. நான் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப அப்பட்டமா எக்ஸ்போஸ் ஆயிட்டு கதவு வரையும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஆனந்தியை வந்து சாச்சனா வந்து அங்க ப்ரொவோக் பண்ணிட்டு இருக்காங்க. அது டாஸ்க், கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு. ஆனந்தியே உடுமா அமைதியா இருமான்னு சொன்னாலும் இந்த அன்ஷிதா குறுக்க போயிட்டு, ஏ குட்டி சாத்தான்றி நீ, குட்டி சாத்தான்றி நீ, எல்லாரும் இங்கே ஒரு மாதிரி பண்றாங்க, தப்பு தப்பா பண்றாங்க, என்னால முடியல, நான் வெளியே போறேன், கதுவா தோற கதுவா தோறான்ட்டு போய் அங்க போய் நீ போனா அங்க போய் கன்ஃபெஷன் ரூம் கதவை திறந்து போய் உட்காந்து அழு. அங்க உள்ள போயிட்டு வெளி டோரை திறக்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் தானே போய் அங்க போய் உட்காந்து கதுவா தோற கதுவா தோற அப்படின்ட்டு இருந்தேன். அப்பவே டிராமா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பவித்ரா போயிட்டு அப்போ வந்து போவாத போவாதன்னு ஒரு அரை மணி நேரம் சொல்லியிருப்பாங்க. அப்பெல்லாம் நான் போவேன்ட்டு அழுதுட்டு இருந்து கடைசியா அருண் வந்து சரி வாங்க அங்க ஓரமா உட்காந்து பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டதும் எழுந்து போயிடுவாங்க அந்த அன்ஷிதா. அப்பவே பவித்ரா வந்து காண்டாயிருப்பாங்க, ஏன்டி இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் வரல, அவர் வந்து கூப்பிட்டதும் எழுந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வெளியே போகணும்லாம் கிடையாது, வன்மத்தை கொட்டணும். அதான் ஏற்கனவே மஞ்சரி மேல வன்மத்தை கொட்டுறதுக்காக அந்த பொம்மை டாஸ்க்ல நான் உட்கார்றேன் உட்கார்றேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்கார்ந்து மூத்திர சந்து ஆக்குனாங்கல்ல, வன்மத்தை கொட்டி. வன்மம் தான் அப்பட்டமா தெரிஞ்சது இல்லை, அந்த வன்மம் தானே இதுலயும் இந்த நடிப்பு தானே இதுலயும் தெரிஞ்சது. ஜெஃப்ரியை நூத்தி நூறுக்கு மேல தோப்புக்காரனை போட விட்டுருவாங்களாம். ஜாக்லின் வந்து அதை தப்புன்னு அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும் போது அப்ப ஐயையோ நம்ம தப்பேச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பேட்ச் எல்லாம் கழட்டி போட்டு அந்த டெவில் டாஸ்க்ல ஓடி வந்தாங்க கத்திக்கிட்டு. யாருமே அதை பண்ணக்கூடாது, யாருமே டாஸ்க் விளையாடக்கூடாது, எவ்வளோ கேவலமா நடிப்பது.
அதெல்லாம் பண்ணாங்களே, அப்பயே எக்ஸ்போஸ்டு. இப்போ திரும்பவும் ராணா விஷயத்துல அப்படி பண்ணிட்டு அழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் அப்படி நினைச்சிருக்க கூடாது தப்பு அப்படின்லாம் சொன்னேன். அதெல்லாம் ட்ராமா தானே இப்ப இப்ப தெரியுது இல்ல? ஏன்னா திரும்ப நீ எப்படி நடிக்கிறாங்கன்னு சொல்லுவ ஒருத்தரை. நேத்து பாக்குறோங்க, நேத்து வந்து மஞ்சரி வந்து இந்த அன்ஷிதாவை லாக் பண்ணும்போது கை வலிக்குதுன்னு அன்ஷிதா சொல்லும் போது அவங்க லாக்கை எடுக்கிறாங்க. திரும்ப ஓகேவா அப்படின்னும் போது கை மாத்தினதுக்கு அப்புறம் லாக் பண்றாங்க. இதுல ஒரு ட்ரிக்கு வேற பண்ணாங்க நேத்தே அன்ஷிதா. மஞ்சரியை பிடிச்சி ஹெவியா லாக் பண்ணிருக்கிறாங்க. மஞ்சரி அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கிறாங்க. ட்ரை பண்ணும்போது இரு கை வலிக்குதுன்னு சொன்னா சரி ஓகே கை எடுக்கிறாங்க, சரி ஓகேன்னு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றாங்க. ரிலாக்ஸ் பண்ணா நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு எப்படி பிடிச்சிருந்து அப்படி தானே பிடிக்கணும். இவங்க உடனே இன்னும் கொஞ்சம் டஃபா வந்து லாக்கை மாத்தி போடுறாங்க இந்த அன்ஷிதா. அப்பவே மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, என்ன நீ பர்மிஷன் கேட்டுட்டு என்கிட்ட லாக்கை மாத்தி வேற போடுவியா, அதெல்லாம் நான் அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி கரெக்டா விளையாடிட்டு வந்திருக்கிறாங்க மஞ்சரி. ஆனா இவங்க இருக்கிறாங்களே பொய் மூட்டை இந்த அன்ஷிதா, பாக்குறதெல்லாம் வந்து நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்றது. அப்புறம் என்ன அழுவியா? உண்மையாக அடிபட்டு இருந்தா நடிப்பியா? அப்போ இப்ப தொடர்ந்து ஒரு தப்பை பண்ணிட்டு பண்ணிட்டு இப்ப இதுலயே பார்த்தோம்ல, கோட்டைக்குள்ள வந்து முயலை வைக்கக்கூடாது, முயல் சாரி கல்லை வைக்கக்கூடாது. நேத்து கல்லை வந்து மறைச்சு வைக்கிறாங்க. ஒரு கல்லுன்ட்டு நாலு கல்லை வச்சிருக்கிறாங்க. ஒரு கல்லை வச்சதே தப்பு, இதுல நாலு கல்லை வைக்கிறாங்க. இதை கேட்டா வந்து அதான் வச்சுட்டோம்ல, எல்லாத்தையும் வெளியே வச்சுட்டோம்ல, அப்புறம் எதுக்கு கத்துற எதுக்கு கத்துற அப்படின்னா கத்துவாங்க, கேட்பாங்க. என்ன பண்றீங்க, ஒரு கல்லுன்னு தானே சொன்னீங்க, எத்தனை கல் வருதுன்னு கேட்பாங்க. அது கூட கேட்கக்கூடாதுன்னு இந்த ஜெஃப்ரி ஒரு பக்கம், அந்த அன்ஷிதா ஒரு பக்கம் கத்துல, இந்த பவித்ரா இப்படி கட கடிக்க வரல, கடிச்சிட்டு அதை நியாயப்படுத்த கத்துல. ஸோ இவ்வளோ மோசமா இவங்க திரும்பவும் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து வந்துட்டாங்க. பிரிச்சு விட்டதுக்கு அப்புறமா பொய்க்காரி பொய்க்காரி நடிக்கிற நடிக்கிற அப்படின்னு சொல்றது வந்து அது தப்பு இல்லை. ஒருத்தர் வலிக்குதுன்னு சொல்லும்போது எப்படி நடிக்கிறேன்னு நீ சொல்லுவ, உனக்கு தெரியுமா அந்த பெயின் என்னன்னு? இதுல வந்து மந்திரி கரெக்டா சொன்னாங்க, எனக்கு நடிக்க தெரியாது, உனக்கு தான் நடிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுவரை அவங்க எல்லாம் பேச்சாளர்கள், பேசுவாங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, நீங்களும் நடிகைகள் தானே, அப்ப நீங்க நடிக்கிறீங்களா? இதுல ஜாக்லினும் அன்ஷிதாவும் மாறி மாறி சொல்லிட்டாங்க, நடிக்கிற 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 அப்படின்னு சொல்லிட்டு. உன் அளவுக்கெல்லாம் நடிக்க முடியாதுமா அப்படின்னு ஜாக்லின் சொன்னதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பர்ஃபார்மன்ஸுங்க, அவ்வளோ ஹெவி. நேற்று ஒன்று பண்ணாங்களே, இங்கே அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அதை வந்து பார்க்க வந்தால் அடிபட்டு இருந்தா வீக்கம் ஆயிருக்கும். எல்லாம் ஸ்ட்ராங்கான கல் அது, கல் இங்கே தலையில அடிபட்டு இருந்தா வீக்கமாவது வரும் இல்லை டக்குன்னு. அதான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்க்க வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே விட்டாங்க, மெடிக்கல் ரூம் போகிறேன்னு. இந்த மாதிரி அப்போ வந்து நடிக்கிறேன்னு சொல்லியிருந்தா இவங்க எவ்வளோ ட்ராமா பண்ணியிருப்பாங்க. இன்னொரு கண்டஸ்டன்ட் சொல்லியிருந்தா யாராவது சொன்னாங்களா நடிக்கிறேன்னு? நேரடியாக சொன்னாங்களா? இல்லை இல்லை. அப்போ நீ மட்டும் நேரில் முகத்துக்கு நேராக நடிக்கிற நடிக்கிற நடிக்கிறேன்னு சொன்னா, நடிச்சிருந்தா நடிச்சா அவங்க எக்ஸ்போஸ் ஆக போறாங்க. அந்த மாதிரி இன்னொரு முறை சொல்லாதீங்கன்னு ஒரு சபையை கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடி சொன்னதுக்கு அப்புறமா அந்த மாதிரி சொல்லாமா? அதை சொல்றாங்க அப்படின்னா அப்ப என்ன மாதிரியான ஆட்களா இருப்பாங்க, என்ன கேரக்டர் இதெல்லாம்? ரொம்ப மோசமா இருக்குல்ல இந்த விளையாட்டுல இவங்களுடைய கேரக்டர் வெளிப்படுறதெல்லாம்.
ரொம்ப தப்பா இருக்கு. எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, அதான் திரும்பவும் எக்ஸ்போஸ் ஆயிட்டே இருக்கிறாங்க. இன்னும் நார் நாரா கிழிஞ்சிட்டே இருக்கு. வெளியே வர வேண்டிய நேரமும் நெருங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபுல் நெகட்டிவா இருந்தது எனக்கு. சோசியல் மீடியால அழுதவங்க தான் பார்த்தீங்கன்னா இங்க வந்து மற்றவங்கள ஃபுல் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல வந்து ஒரு ஆட்டிடியூட் வேற, திமிரு வேற. இப்ப நடிக்கிறாங்களாம் எல்லாருமே. ஏம்மா உன் ரீல் தாம்மா அறுந்து போச்சுமா, இன்னுமாம்மா நீ நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. ஆ கமல் சார் இருந்தாருன்னா இவங்க நடிப்பெல்லாம் எப்பயோ கிட்ஸ் தொங்க விட்டுருப்பாரு. விஜய் வந்து ஹேண்டில் பண்ற விஷயம் அதை கொஞ்சம் புரிய வைக்கணும்னு ட்ரை பண்றாரு. சில பேருக்கு புரியெல்லாம் வைக்கக்கூடாது, டைம் கம்மியா இருக்கும். போட்டு அடி அடின்னு அடிச்சு விட்டா அதுக்கப்புறம் யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு போயிடணும் கமல் சார் மாதிரி. ஆனா இங்க வந்து புரிய வைக்கிறேன்னு அவர் ரொம்ப எஃபர்ட் போட கடைசியில பாத்தீங்கன்னா அதையே வேற அவர் மேல குறையா சொல்றாங்க. இதனால நிறைய நேரம் ஒரு பஞ்சாயத்துல செலவாகிறதுனால மற்ற விஷயங்களை பார்க்க முடியாம போயிடுது. அப்படி ஸ்கிப் ஆகி போகும்போது தான் சரி உட்காரு அப்படின்னுறாரு. இவங்க வந்து அங்க வீக்கெண்ட்ல ஒரு வேஷம் போடுவாங்க பாருங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரி சிரிப்பாங்க ஒண்ணு, இல்லைன்னா வந்து திருட்டு கும்பல்ல அதை விட்டுமே திருட்டு கும்பலின் தலைவி இல்லை இவங்க அன்ஷிதா. எத்தனை முறை திருடி சாப்பிட்டுருக்காங்க கூச்சமே இல்லாம, திருடி சமைக்கிற அதுல வந்து ஸ்பெஷலிஸ்ட் இல்லை இவங்க. இதுல நேர்மையை பத்தி பேசுறாங்க இவங்கெல்லாம். முத்து வந்து சொல்லியிருப்பாரு மஞ்சரி கிட்ட நேத்து நைட்ல இங்க டாஸ்கை பத்தி பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவாரு, இந்த விளையாட்டு வந்து கல்லை பத்தின விளையாட்டு கிடையாது, கல்லு சம்பந்தமான விளையாட்டு கிடையாது, இது இது கல்லு மேட்டரே கிடையாது இந்த விளையாட்டுல, இங்க நம்மளுடைய போராட்ட குணமும் நம்மளுடைய நேர்மையும் சோதிக்கிற விளையாட்டு இது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்ப இதுல தெரியுது இல்ல இவங்களுடைய நேர்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. தோக்குறோம் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிராமா பண்றது, ரூல் பிரேக் பண்றது, தொடர்ந்து இதை பண்ணிட்டு வந்துருக்காங்க. பொய் சொல்றது, நடிக்கிறது, இந்த விளையாட்டெல்லாம் இவங்க விளையாடிட்டே இருக்கிறாங்க. பாக்குற எல்லாரையும் நடிக்கிறேன்னு சொல்றேன்னா அப்ப நீ நடிக்கிறேன்னு அர்த்தம். அவங்க ரொம்ப ஓப்பனாவே எக்ஸ்போஸ் ஆயிருக்கிறாங்க. இந்த வாரம் இன்னும் வச்சு செய்யணும். இதுவரை வந்து ஸ்கிப் பண்ணி விட்டு போயிட்டாரு, சரி உட்காரு, புரியாத மாதிரி நடிப்பாங்க, தமிழ் பேச தெரியாத மாதிரி வீக்கெண்ட்ல. இப்பெல்லாம் பயங்கரமா கத்துவாங்க. அப்ப வந்து சரி உட்காரு அப்படின்னு சொல்றாரு விஜய் வழக்கமா சொல்லியிருக்கிறாரு. இனி அப்படி சொல்லாம ஜாக்குக்கு ரெட் கார்டு கொடுக்குறாரோ, வார்னிங் கொடுக்குறாரோ, ரோஸ்ட் பண்றாரோ, அதை தாண்டி இவங்களை வச்சு செய்யணும், இந்த முறையாவது வச்சு செய்யணும் இந்த கேரக்டரை அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.